நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு சிறு நாடகம். இந்த நாடகம் எழுதாமல் எடுக்கப்பட்ட நாடகம் உண்மைகள். இதோ நாடகம் ஆரம்பமாகின்றது.
தம்பி, உனக்கு ஒரு செய்தி தெரியுமே? இன்றைக்குல இந்த செய்தியில சொல்லுவாங்க, இந்த நியூஸ்ல இந்த ஸ்பீட் கேமரா எல்லாத்தையும் எடுக்க போயினமா. இப்ப அதே அது வந்து போட்டதால என்ன செய்யணும்டா, சில பிள்ளைகள் இப்ப அவசரத்துக்கு போயக்குள்ள அவசரமா கார் ஓடினம். பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் என்னத்தை பாக்குறது, டைமை தான் கையை பாக்குங்க, கையை பார்த்துட்டு ஓடுவாங்க. அப்ப அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. நீ என்ன யோசிக்கிற சொல்லு பாப்போம்.
C C C C, அது எடுக்கக்கூடாது. எடுத்தால் அது பிழை. அது போட்டது தான் நல்லது. நீங்களே ஏன் அப்படி சொல்றீர்கள்? போட்டது தான் உண்மையாக நல்லது. ஏனண்டா கமரா இருந்தால் தான் இதே ஓடுறவ கவனமாக ஓடுவினம்.
ஆனா தம்பி, எல்லாத்துக்குமே டிக்கெட் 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 டிக்கெட்னு காசு வந்து கொண்டு இருக்குது.
அது அவையவேன்ற பிழை. அவையவே சரியாக நடந்தா வாழ்க்கைன்றது இப்படித்தான். எல்லாரும் சரியாக நடக்கணும். உங்களோட உங்களோட பாட்டில் உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் ரோட்டில் கார் ஓடுறது பிழை. ஏன் நீங்கள் பயந்து பயந்து ஓடணும் ரோட்டில்? ஓகே, இந்த இடத்துல கமரா இருக்குன்னு முதல்ல அவை அறிவிக்கணும். இந்த இடத்துல 50ல் ஓடணும், 40ல் ஓடணும்னா 40 50ன்னு பார்த்து ஓடுங்களேன். உங்களுக்கு என்ன
சில இடத்துல இருக்கிறது தெரியுது இல்லையே கேமரா.
அது தெரியலையேண்டா உங்களோட கண்ணில் ஏதோ பிள்ளை இருக்குன்றல அர்த்தம்.
சில இடத்துல
போய் கண்ணாடியை போட்டுன்னு வாங்க முதல்.
தம்பி, சில இடத்துல கேமரா அங்க இருக்குன்னு போனது தெரியாது, கிட்ட போனோட கேமரான்னு கண்டுபிடிக்கிறேன். அப்ப அந்த சின்ன பிள்ளைகள் பாவங்கள் இல்லையே, அது பள்ளிக்கூடத்துக்கு ஓடேக்க பாஸ்டா போங்களே.
என்ன நீங்கள் என்ன கதைக்கிறீங்க?
இல்ல
இல்லை இல்லை, நீங்கள் பிள்ளையா கதைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல கார் ஓடையக்க உங்களை யார் போனை பார்க்க சொன்னது அல்லது வேறு சிந்தனையை ஓட சொன்னது? காரை ஓடுங்க, காரை ஓடைக்க பாருங்க, முதல்ல அறிவிக்கணும். இந்த இதில் 60ல் ஓடுது, இந்த இடத்துல எப்படியும் ஒரு 5-10 மீட்டருக்கு முதல்லே சொல்லிவினோம் இதில் கமரா இருக்கணும். அதை கவனிக்காமல் நீங்கள் தலையை குனிஞ்சு போனை பார்த்துட்டு வந்து திடீரெண்டு ஸ்பீட்டை வாங்கினா அப்புறம் நீங்கள் அரசாங்கத்தில் போல சொல்கிறீர்கள். அது சரிப்பட்டு வேறு. அது என்ன பொறுத்தளவில் இது இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரியாக சொல்லுங்க அப்போ உங்களோட முடிவை.
இவங்கள் சந்திக்கு சந்தி கேமராவை போட்டு அதுல ஒவ்வொரு டிக்கெட்டும் வேற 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 அந்த காசுக்கு அரசாங்கம் தானே இருக்கு. பின்ன யார் அடிக்கணும்? இந்த பிள்ளைகள் பயத்துல கட்டி கட்டி கொண்டு இருக்குதுகள். என்ன தங்களுக்கு காருக்கு இன்சூரன்ஸ் கூடிடும், இன்சூரன்ஸ் கூடிடும்.
அதுதானே நான் சொல்ல வரேன். நீங்கள் ஓடுற ஆறா இருந்தாலும் நீங்கள் சரியாக ஓடினா உங்களுக்கு ஏன் டிக்கெட் வருது? நீங்கள் ஏன் காசை அநியாயமாக்கணும்? உங்க போய் மாடு மாடு பாஞ்சு பாஞ்சு கஷ்டப்பட்டு நேர காலம் இல்லாமல் உழைச்ச காசை இப்படி ஏன் அநியாயமாக்குறீங்க? நீங்கள் சட்டத்தை மதியுங்க, எப்பவுமே உங்களுக்கு வெற்றி தான். ஒரு சமம் கட்டாமல் உங்களோட வாழ்க்கையில் மிச்சத்தை பிடிச்சிக்கலாம் வடிவா. நான் நினைக்கிறேன் அதுதான் சரியண்டு. நீங்கள் சொல்கிறீங்க அவ வாங்கின டிக்கெட்டுண்டு.
ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களேன்னு சொல்லுங்களேன் வடிவா, நீங்கள் கிளியராக சொல்லுங்க எனக்கு.
தம்பி, ஸ்பீட் கேமரா தேவைதான். இந்த போக்குவரத்து இதுல கார் எல்லாம் ஓடிக்கொண்டு போய் எத்தனையோ ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் வருது, அது உண்மை. ஆனால் எந்த நேரமும் சந்தி அந்த கேமராவை போடுறதால நன்மையும் இருக்கு, தீன்மையும் இருக்கு. கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரு சிக்னல் லைட், நம்ம பெரிய பெரிய சிக்னல் லைட் அப்படி போடலாம். இது சந்திக்கு சந்திக்கையில போட்டு வச்சுக்கோ. ஒவ்வொரு கிரீன் லைட்டுக்கும் ஒவ்வொரு கேமராவை போட்டு வச்சிருக்கிறேன். அப்ப இந்த புள்ளிகள் காரை எடுத்தோன்னே என்ன செய்துகள், ஸ்வீட் எல்லாம் காலை வைக்குதுகள், அமர்த்தி போட்டு புர் புர்ன்னு அதை 2-3 தடவை அமர்த்தி போட்டு இழுக்கிறாங்க.
ஆனால் ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ யாரில் பிள்ளைய நினைக்கிறீர்கள் நீங்கள்?
அப்ப
கவர்மெண்டில் பிள்ளையா இல்லது எங்களில் பிள்ளையா நினைக்கிறீங்களோ?
பிள்ளைகளையும் பிள்ளை இருக்குத்தான்.
பிழை இருக்குத்தானண்டு நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, வடிவா சொல்லுங்க.
ஆனா அதுகளும்
எங்கெல்லாம் பிழை என்ன நினைக்கிறீங்க?
அதுவே சரிதான் நீ சொல்றதுமே என்ன, கொஞ்சம் கவனமா ஓடலாம் தானே என்ன எல்லாருக்கும் அது நன்மை இருக்கு.
இப்போ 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 யோசிச்சு பாருங்க, இந்த கேமரா இல்லையென்று வச்சுக்கொள்ளுங்க, இந்த சிக்னல் இல்லையென்று வச்சுக்கொள்ளுங்க, உலகமே தலைகீழாக போயிடும். இன்றைக்கு அந்த சிக்னல் லைட்டை தான் எங்களை வழி நடத்துது முன்னுக்கு பின்னுக்கு. நாங்கள் இல்லையண்டா எல்லாரும் சட்டார் புட்டாருன்னு ஒரு ஆக்சிடென்ட். அப்போ அவங்களும் அதுகளை எத்தனை சின்ன பிள்ளைகள் குழந்தை பிள்ளைகள் பள்ளிக்கூட இடங்களில் தான் கேமரா கூடுதலாக இருக்குது. அந்த குழந்தை பிள்ளைகள் பாவங்கள், அதுகள் கணக்கு இல்லாமல் அப்படி க்ராஸ் வாக்கில் அவையல் பிள்ளையாக போனால் கூட நீங்கள் நிற்கணும். அதை விட்டுட்டு சரக்கு புறுக்கன்னு ஃபோனையும் பார்த்து கொண்டு ஓடி போய் அடித்து போட்டு பிறகு நீங்கள் கேமராக்காரரில் போல சொல்கிறீங்க. என்னை பொறுத்தளவில் அரசாங்கம் செய்கிறது சரி, அதே நேரம் அரசாங்கம் இப்போ எடுக்க போகிறது பிழை. ஏதோ அரசாங்கம் யோசிக்கட்டும், நீங்களும் உங்களோட முடிவை சொல்லுங்க, நாங்கள் அடுத்த உண்மையில சந்திக்கலாம்.
தம்பி தம்பி தம்பி, நான் முக்கியமான இடங்கள்ல கேமரா இருக்கத்தான் வேணும்.
ஓ சொல்லுங்க அக்கா. ஓ சொல்.
நான் சொல்றது அந்த எல்லா இடத்துலையும் கூட வைக்காமல் முக்கியமான இடத்துல கேமரா வந்தா அது நல்லா. இப்ப பள்ளிக்கூடம் அதுவும் முக்கியம், அதுதான் கட்டாயம் முக்கியம். அப்படி நல்ல நல்ல இடங்கள், இப்ப ஒரு மால் ரெண்டு வரைக்கிற, ஒரு ஷாப்பிங் சென்டர் ரெண்டு பேரும் சந்தியில வரைக்க, அதுதான் முக்கியம். இது எல்லா இடமும் இல்லை போட்டு வச்சுக்கணும். ஆனா இப்ப பார்த்தா நீ சொல்றதும் கொஞ்சம் சரிதான் என்ன சில ஊருக்கும்.
ஆனால் இல்லையக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரி, பள்ளிக்கூட ஏரியாவில் கட்டாயம் தேவைதான் கேமரா. ஆனால் இந்த மற்ற இடங்களில் போட்டது கொஞ்சம் பிள்ளைய போல தான் எனக்கு தோணுது. ஏனெண்டா இப்போ வந்து 60ல் இருந்த ஸ்பீட்டை இப்போ 50 மாற்றிட்டு கேமராவை போட்டு வச்சா அது கவர்மெண்ட் உழைப்புக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது கவர்மெண்ட் செய்கிற தப்பு. ஏனென்றால் 60ல் ஒரு இடத்துல 50 போட்டுட்டு பெரிய ரோட்டை சின்ன ரோட்டாக்கினது அது ஆற்ற அவைன்ற ஐடியாக்களோ தெரியல. சில சில ஐடியாக்கள் கவர்மெண்ட் செய்கிறதும் பிழை தான். ஏனென்றால் அநேகமாக இப்போ வந்து எல்லா இடமும் 50 மாற்றி வச்சிருக்கிறோம். அப்போ போகிறவைக்கு தெரியாது. ஆனால் சைன் இருக்குது, இருந்தாலும் எங்களையும் பிழை இருக்குது. ஆனால் இருந்தாலும் பெரிய பெரிய ரோட்டில் இப்படி செய்கிறது கொஞ்சம் தப்பு தான். பாவங்கள் ஓடி ஓடி என்று ஓடி போய் உழைச்சி போட்டு வந்து 300 ரூபா டிக்கெட்டை வந்தா அந்த 300 ரூபா டிக்கெட்டை கட்ட அந்த பிள்ளைகள் 3 நாள் 300 ரூபா மிச்சம் பிடிக்க 10 நாள் உழைச்சா தான் 300 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். 300 ரூபா ஒரு நாள்லேயும் உழைக்கிறவையும் இருக்கணும், பல நாளில் உழைக்கிறவையும் இருக்கணும். நான் இல்லை என்று சொல்லல. ஆனால் அந்த 300 ரூபாய் மிச்சம் பிடிக்க எங்களுக்கு எத்தனை நாள் செல்லும்? இதை கொஞ்சம் கவர்மெண்ட் யோசிக்கத்தான் வேணும். என்னவோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நாடகத்தில் சந்திப்போமோ இல்லை தொடருவோமோ, என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது சரி தம்பி. இப்ப முக்கியமான இடத்துல கேமரா வந்தா நல்லதுதான். அதைத்தான் அரசாங்கம் கருத்துல கொண்டுதான்னு சொன்னா அது நல்ல விஷயம்.
அப்போ உண்மைதான். என்ன செய்கிறது, நாங்கள் கதைச்சு என்ன நடக்க போதோ, ஏதோ நடக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சதை கதைப்போம். இது வேற.
சரி, சந்திப்போம்.
ஓமக்கா, நீங்கள் அடுத்த கிழமை ஃப்ரீயாக இருப்பீங்களோ? நாங்கள் உண்மைகள் ஒன்று வளமையாக செய்வோம் என்று யோசிக்கிறோம். நான் உங்களுக்கு அடுத்த கிழமை கால் பண்ணுறேன். அப்போ மீண்டும் அடுத்த உண்மைகளில் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டு இருந்தது உண்மைகள் சிறு நாடகம். இந்த நாடகம் எழுதாமல் எடுக்கப்பட்ட நாடகம். இந்த நாடகத்தில் பங்கேற்று சிறப்பித்தவர் எங்கள் அன்பு அக்கா ஜெயந்தி அக்கா அவர்கள், என்னோடு கூட பிறந்தவர். அவர் தந்த ஆதரவுக்கு ரொம்பவுமே நன்றி. அவரோடு நான் இணைந்து நடித்திருந்தேன். நன்றி அன்பு உள்ளங்களே. மீண்டும் அடுத்த உண்மைகள் ஊடாக சந்திப்போம். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.